தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். நடிகர் விஜய் தொடங்க உள்ள கட்சிக்கு தமிழக முன்னேற்ற கழகம் என பெயர் சூட்ட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் தொடங்க உள்ள கட்சி குறித்து பிப்ரவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ள நிலையில் தற்போது கட்சியின் பெயர் வெளியாகியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் தொடங்க இருக்கும் கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் விஜய் தொடங்க உள்ள கட்சி குறித்து பிப்ரவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ள நிலையில் தற்போது விஜய் தொடங்க இருக்கும் கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் விஜய் தொடங்க உள்ள கட்சி குறித்து பிப்ரவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கும் நிலையில் அவர் தொடங்க இருக்கும் கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கட்சியின் பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். விஜய் மக்கள் இயக்கம் புதிதாக தொடங்கப்படவுள்ள கட்சிக்கு பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என பெயர் வைக்க உள்ளதாக தகவலானது தற்போது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விஜய் மக்கள் இயக்கமாக புதிய கட்சியாக மாற்றப்படுவதற்காக டெல்லியில் பதிவு செய்வதற்காக இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள் சென்று இதை கட்சியின் பெயராக பதிவு செய்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக தற்போது விஜய் மக்கள் இயக்கத்தின் கட்சியின் பெயராக தற்போது தமிழக முன்னேற்ற கழகம் என பெயர் இடப்படவுள்ளதாக தற்போது நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பிப்ரவரி முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வ, அதாவது இந்த கட்சியின் முழுவதும் பெயர்களும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக விஜய் மக்கள் இயக்கம் கட்சியின் கொடியில் நடிகர் விஜயின் புகைப்படமானது இடம்பெற்று இருப்பது போல், ஆனால் இந்த புதிதாக தொடங்கப்பட உள்ள கட்சிக்கு நடிகர் விஜயின் கொடி அந்த கொடியில் விஜயின் புகைப்படம் இடம் பெறாது எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த கட்சி கொடிக்கேற்றவாறு வேட்டிகள், சட்டைகள் முழுவதுமே தற்போது தயார் நிலையில் உள்ளதாகவும் தற்போது நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த சின்னம், அதனுடைய நிறங்கள் முழுவதுமே இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிப்பானது வெளியாகும் எனவும் தற்போது நமக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவதற்கு, அதாவது இந்த விஜய் மக்கள் இயக்கம் தற்போது போட்டியிடுவதற்கு வாய்ப்பு குறைவு என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக இந்த போட்டியானது நடைபெறும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.